Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு அருமையான செம்மண் பூமி, பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. பாருங்கள், ரோடு பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 50 அடி அகலம் வருங்க ரோடு பாயிண்ட்டு. இந்த லேண்டு எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுபடி இது அருமையான பஞ்சாயத்து ரோடு பாயிண்டில் அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து பஸ் ரோடுங்க. இதில் வந்து பஸ்ஸு போகுது, வில்லேஜ் பஸ் இதில் நிறையா போகுது. ரோடு பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 350 அடியிலேருந்து 400 அடிக்குள்ளே வருங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா நல்ல செம்மண் பூமி. பாருங்கள், போர் போட்டாலும் நல்ல தண்ணீர் கிடைக்குங்க. இதில் போர் வசதியோ ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி எதுவும் கிடையாது, நம்ம தான் ஏற்பாடு செய்துக்கணும். ஆனால் அருமையான பண்ணை நிலங்க, நல்ல செம்மண் பூமிங்க. பாருங்கள், நல்லா ஒரே ஸ்கொயராக நல்லா சூப்பராக இருக்குது. கிழமையில் பார்த்திங்கன்னா நல்ல லென்த் இருக்குங்க. அது மாதிரி இந்த இடம் பார்த்திங்கன்னா கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. கோழி பண்ணை போடலாம் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்கா பண்ணை அமைக்க அருமையான இடம். ஏன்னா கிழமையில் நீளமாக இருக்கணும் பண்ணை அமைக்கிறதுக்கு, கோழி பண்ணை அமைக்கிறதுக்கு. அதனால் பாருங்கள், அது மாதிரி அமைஞ்சிருக்கு. கிழமையில் பார்த்திங்கன்னா ஒரு 700-800 அடி வருங்க. ஆனால் நல்ல லென்த்து. இது வந்து பார்த்திங்கன்னா மேற்கு பக்கம் நல்ல அகலமான பஞ்சாயத்து தார் சாலை. அதுவுமே இந்த லேண்டில் ஒட்டி பார்த்திங்கனாக்கா தெற்கு பக்கம் ஒரு 30 அடி சாலை வசதி இருக்குது. அது வந்து மண் சாலைங்க, நல்ல 30 அடி சாலை வசதி இருக்குது. அதனால் இந்த லேண்டு பார்த்திங்கன்னா நமக்கு கார்னராக கிடைக்குங்க. அதாவது டபுள் சைடு பாதை வசதியோடு கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் கிடைக்குங்க. இது ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் இது ஒரு அழகான தோட்டமாக கூட அமைச்சிக்கலாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வாங்கி வச்சோம்னா பின்காலத்தில் பார்த்திங்கன்னா லேஅவுட்டு கூட போடலாங்க. மனைகள் கூட அமைச்சாலும் சேல் ஆகிடும். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. அதாவது துறையூர்லேருந்து திருச்சி செல்லும் சாலை கரட்டாம்பட்டிக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கங்க. பாருங்கள், நல்ல செம்மண் பூமிங்க. இது வந்து பாதை கிடையாதுங்க. இது சும்மா ஜஸ்ட் இப்போது எம்டியாக இருக்கிறதுனால போயிட்டு வந்துட்டுருக்காங்க. பாருங்கள், இந்த சைடில் உள்ள பாதைன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த பாதை தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 அடி அகலம் பாதை வசதியோடு இருக்குது. கார்னர் இடம், டபுள் சைடு ரோடு வசதியோடு அமைஞ்சிருக்கு. ஒரு பக்கம் தார் சாலை, ஒரு பக்கம் மண் சாலை வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், வாங்கி அப்படியே நீட்டாக ஃபென்சிங் போட்டு வச்சிங்கனாக்கா சூப்பராக இருக்கும். பாருங்கள், அடிக்கடி போக்குவரத்துக்கு நிறைந்த ரோடுங்க இது.
நிறைய வண்டி வாகனங்கள் போய்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நல்ல இடம், வாங்கி பயன்படுத்திக்குவாங்க. கம்பிவேலி போட்டு வச்சிங்கனாலும் என்றைக்குனாலும் இரட்டிப்பு லாபம் கிடைக்குங்க. அந்த மாதிரியான இடம் பாருங்கள். ரொம்ப பக்கம், திருச்சி மெயின் ரோட்டுக்கும் பக்கமாக இருக்கும். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.